பிரகாஷ் ராஜ் போன்றவர்கள் இன்றைக்கு நம்முடைய புரிதலோடு இணைந்து பயணிப்பது என்பது பெரிய நம்பிக்கையை தருகிறது ஏனென்றால் திரையுலகத்திலே பலரும் எப்படிப்பட்ட விவாதங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியும் எவ்வளவு சாதியவாதிகள் திரை அரங்கில் இன்றைக்கு கோலோற்றுகிறார்கள் என்பதையும் நம்மால் உணர முடியும் சாதிய மதவாதிகள் ஒருபுறம் பிரகாஷ்ராஜ் போன்ற முற்போக்கு சிந்தனையாளர்கள் ஒருவரோம் என்று திரையரங்கில் இருந்தும் முற்போக்கு குரல் ஒழிக்கிறது அதை வரவேற்பது நம்மை போன்றவர்களின் கடமை அவருடைய பேச்சுகளை பார்க்கிற போது அவருடைய குரலை கேட்கிற போது நமக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கிறது அவர் அரசியலுக்கு வர மாட்டோம் என்னை யாரும் சேர்க்க மாட்டாங்கன்னு சொன்னார் சிவப்பு கம்பளம் பிரித்து வரவேற்க எங்களை போன்றவர்கள் தயாராக இருக்கிறோம் எங்கள் கட்சியில் சேர வேண்டும் என்று நான் அழைப்பு விடுக்கவில்லை அரசியல் களத்தில் நீங்கள் ஈடுபட வேண்டும் அது முக்கியமானது இருந்து நாம் வந்து எதிர்கட்சியாக இருந்து குரல் கொடுப்போம்னா அந்த குரல் சுனாமி காத்திலே காணாமல் போய்விடும் இந்த அரசியலில் நாம் வெளியிருந்து விலகி இருந்து எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது நான் பலவீனமாக உணர்கிறேன் என்று கருத வேண்டாம் முப்பத்தி ஆண்டு கால அனுபவத்தில் இருந்து நான் இதை செல்லுகிறேன் தொடர் ரவிக்குமார் அவர்களை அப்படித்தான் சொன்னேன் நீங்கள் ஒரு இயக்கத்திலே உங்களை இணைத்துக் கொண்டு உங்கள் சிந்தனைகளை மக்களிடத்திலே கொண்டு போய் சேருங்கள் ஒரு தனி நபராக இருந்து எவ்வளவுதான் நீங்கள் சிந்தித்தாலும் எழுதினாலும் அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது இந்த இயக்கத்திலே உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள் வேலையை உதறிவிட்டு வாருங்கள் என்று பலமுறை அவரிடத்தில் நான் பேசியிருக்கிறேன் ஒவ்வொரு தோழரிடமும் அப்படி நான் உரையாடி இருக்கிறேன் அதே இயக்குனர் அவர்கள் இன்றைக்கு அரசியல் களத்திலே உண்மையான ஒரு ஹீரோவாக இருக்கிறார் என்றுதான் நான் சொல்ல வேண்டும் அவர் வில்லன் அல்ல இந்த வில்லன் ரோல் அல்ல அரசியலில் ஒரு ஹீரோ ரோல் தான் அது இப்படி பேசுவது என்பதே ஒரு ஹீரோவால் தான் முடியும் அரசியல் திரையில் வேண்டுமானால் நீங்கள் வில்லனாக இருக்கலாம் உங்கள் உரையும் உங்கள் கருத்தும் இன்றைக்கு ஒரு கதாநாயகனுக்குரிய ஆளுமையை வெளிப்படுத்துகிறது இதை நான் புகழ்வதற்காக சொல்லவில்லை உங்கள் உணர்வை அங்கீகரிப்பதற்காக சொல்லுகிறேன் மதிக்கிறேன் என்பதை வெளிப்படுத்துவதற்காக சொல்லுகிறேன் தேவைப்படுகிறார்கள் திராவிட அரசியல் என்பது திரைத்துறையில் வெளிப்பட்ட பிறகுதான் திமுக வளர்ச்சி அடைந்தது திரைத்துறையில் பேசத் தொடங்கிய பிறகுதான் எம்ஜிஆர் போன்றவர்கள் இந்த கொடியை உயர்த்தி பிடித்த பிறகுதான் போன்றவர்கள் நகைச்சை மூலம் அதை வெளிப்படுத்திய பிறகுதான் கலைஞர் அவர்கள் அதை காவியங்களாக படைக்க தொடங்கிய பிறகுதான் வெகுமக்களிடம் திமுக வேகமாக போய் சேர்ந்தது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது திரைத்துறையில் இப்படிப்பட்ட முற்போக்கு சக்திகள் இன்னும் வலுவாக பேச வேண்டும் வெற்றிமாறன் போன்றவர்கள் இன்னும் பலர் உருவாக வேண்டும் பிரகாஷ் ராஜ் போன்றவர்கள் உருவாக வேண்டும் தம்பி ரஞ்சித் தம்பி மாரி ராஜ் போன்றவர்கள் இன்னும் இன்னும் ஏராளமானவர்கள் உருவாக வேண்டும் பெரியாரை பேசுகிறவர்கள் அம்பேத்கரை பேசுகிறவர்கள் மார்த்தை பேசுகிறவர்கள் திரைத்துறையிலும் ஆளுமை செய்ய வேண்டும் அண்ணன் முத்தரசன் அவர்கள் இன்றைக்கு அரிசி படத்தின் ஹீரோவாக நடித்துக் கொண்டிருக்கிறார் அந்த படம் விரைவில் வெளிவர இருக்கிறது புகையுக்காகவா பணத்துக்காகவா இல்லை அரசியலுக்காக விவசாயிகளின் நலன்களுக்காக இன்றைக்கு அந்த பாத்திரத்தை ஏற்று அவர் நடிக்கிறார் என்னை திரைத்துறைக்கு அழைத்த போது எனக்கு எதுவுமே தெரியவில்லை திரைத்துறையை பற்றி இப்போது யாரும் அழைக்கவில்லை அப்போது வலிந்து வலிந்து அழைத்தார்கள் அப்போது நான் அதை உணரவில்லை தோழர்களே தமிழ்நாட்டு அரசியலில் திரைத்துறையின் பங்கு மகத்தானது ஆகவே திரைத்துறையில் முற்போக்கு சிந்தனையாளர்கள் தேவை முற்போக்கு சிந்தனையாளர்களின் ஆளுமை என்பது தேவை நம்முடைய தோழர் அண்ணன் பிரகாஷ் ராஜ் அவர்கள் இவ்வாறு சிந்திப்பதும் செயல்படுவதும் ஏதோ பிஜேபியை எதிர்க்கிறார் மோடியை எதிர்க்கிறார் என்பதற்காக நாம் அவரை பாராட்டவில்லை அவருடைய பார்வை பெரியார் பார்வையாக இருக்கிறது அம்பேத்கர் பார்வையாக இருக்கிறது மார்க்சிய பார்வையாக இருக்கிறது கௌரி லங்கேஷிங் கருத்தியலை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பார்வையாக இருக்கிறது என்பதால் அவரை நாம் போற்றுகிறோம் பாராட்டுகிறோம் வாழ்த்துகிறோம் உங்களை போன்றவர்களின் அரசியல் என்பது வாக்கு வங்கிக்கானதாக இருக்காது சமூக மாற்றத்திற்கானதாக இருக்கும் எனவே நீங்கள் அரசியலில் இருந்து பெரிய காட்டத்தை ஏற்படுத்தலாம் என்று நம்புவது ஒருபுறம் இருந்தாலும் அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்து உங்கள் பணிகளை மேலும் முடித்துவிட வேண்டும் நாங்கள் உங்களோடு இருக்கிறோம் உற்ற துணையாக இருக்கிறோம் என்பதை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் என் உயிரின் உயிரான விடுதலை குறித்துகளை தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு கட்சியின் மறுசிறப்பு மறுசீரமைப்பு பணிகளை மீண்டும் கவனம் செலுத்துவோம் எப்போதும் போல உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை எப்போதும் போல உங்களுடைய களப்பணிகள் இன்னும் தீவிரமடைய வேண்டும் நான் அழைத்த அழைத்து ஏற்று ஓடோடி வந்து இந்த நிகழ்வை சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்வு சிறப்புற அமைவதற்கு பாராட்டிய அனைவருக்கும் விருது பெற்ற சான்றோர் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து வாழ்த்து இடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்